இப்போ எங்கே கிளம்பிட்டேன் டிப்டாப்பா?
நீ எங்கேயே கிளம்புற, உனக்கு என்ன கஷ்டம்?
நீ எங்கே கிளம்புறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. கிளம்பு சொல்லட்டுமா?
மாமா நான் அடிச்சிருவேன்.
ஐப்ரோ ஐப்ரோ என்ன பண்ற சொல்லு.
ஏ நீ என்ன தாடி ட்ரிம் பண்ற, கட்டிங் பண்ற?
அது அது பண்ணலாம். ஐப்ரோல இங்க கண்ணத்துல இருக்கிற முடியெல்லாம் எடுக்கக்கூடாது.
ஆ நான் அப்படிதான் எடுப்பேன்.
இப்ப சொன்னா கேளு.
நீ சொல்றதுக்காக நான் மாத்த முடியாது. கிளம்பு கிளம்பு.
நீனு இங்க பாரு, நம்ம எது வேணாம்னு சொல்றோமோ அதுதான் நீ வேணும்னு பண்ணுவேன்.
நானே நான் எப்பல இருந்து எடுத்துட்டு இருக்கிறேன்.
எப்ப இருந்து எடுத்துட்டு இருக்கிற?
நான் ஸ்கூல் படிக்கும் போது இருந்து எடுத்துட்டு இருக்கிறேன். போ, அது என்னோட விருப்பம்.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது. கண்ணத்துல இருக்கிற முடியெல்லாம் பிடுங்கக்கூடாது. என்ன என்னோட விருப்பம்?
கிளம்பு நீ.
நான் உனக்கு நல்லதான் சொல்லுவேன்.
நீ ஒரு
நல்லது சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்றது? அதுதான் நிலைமை.
நீ ஃபர்ஸ்ட் கீழே இறங்கு.
நான் கீழே இறங்க முடியாது. என்னப்பா
சரி நான் இறங்குறேன். வரையில நான் இறங்கி போட்டா
போக்கிட்டு எங்க அம்மா உனக்கும் ஐப்ரோ பண்ணிட்டோம். சும்மா என்னத்து உனக்கு சேர்த்து ஐப்ரோ ரெண்டு பேர் பண்ணிட்டு வாங்க. உங்க அம்மா எப்படா கேப் கிடைக்கும், எப்படா ஊருக்கு போகலாம், அந்த இதுலேயே எண்ணத்துலேயே இருக்கிறா. அப்படிதானே?
ஏய் லூஸ் வாக்கானான்னு பேசாத.
நிஜமா நீ அப்படிதான் பண்ற. இப்ப இப்ப ஊருக்கு கிளம்புறேன்னு சொன்னோடனே உடனே போயிட்டு ஐப்ரோ பண்ணலான்ட்டு போற. இரு, மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வரேன். மோட்ரு வர நட கீர்த்தி போலாம். கீர்த்தி நட. ஏய் இங்கே பார்த்து போ, பார்த்து போம்மா.
ஏன்டா சரிப்பா நீ
ஓ இங்கே உள்ளதை நான் வரேன் நட. எங்கேயா போட்டுக்கிறாங்க. ஏன் டைம் அப்படியே அங்கேருந்து இங்கே வந்துக்கிறேங்க. பெல்லாட்டி ஆ இங்கே தான் லாக் பண்ணிக்குதே. இங்கேயும் இல்லையாட்டுக்குதே. ஆ ஐப்ரோ பண்ணிட்டல, சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறல்ல நீ. ஆ இப்போ நல்லா இருக்குமே, காட்டு கொஞ்சம். புடி, அவளை உளுந்துருப்பறா.
ஆமாம்மா.
அவளை புடி.
எப்பா உளுந்தா உளுந்துட்டு போற. சும்மா ராவடி பண்ற. நீ ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம்.
நான் அவளை சொல்கிறேன் கேட்காம இப்போ ஐப்ரோ பண்ணுறேன். கண்ணு அது அது கண்ணு முடி கண்ணு கண்ணுக்கிட்ட இருக்கிற முடியல எதுக்கு பிடுங்குவீங்க ஐப்ரோ ஐப்ரோன்னு சொல்லிட்டு?
நீ வரையே இல்லையா?
சொல்ல பார்க்கலாம். தலையை காட்டாத, போ அந்த பக்கமா. இறங்கிறது இறங்கு இறங்க. நடு போலாம், நடு நடு நடுங்க போலாம். ஏய் இளநீ கடை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. நட. எதுக்கு இப்படி கீழே வந்து உட்காந்துக்கிற? எந்திரி போகலாம் வீட்டுக்கு மேலே.
உனக்கு என்ன கஷ்டம் நான் கீழே உட்காந்துக்கிறேன்.
இங்கடா சோடு.
இந்த ஐப்ரோ பண்ணுறதுனால உனக்கு என்ன வருது சொல்லு?
இரு. ஐ
அது முடி இப்படி வெடுக்கு வெடுக்கு நூல் போட்டு பிடுங்குறாங்க தானே?
இல்ல, கத்திரிக்கோலை கட் பண்றாங்க.
ஆ, கத்திரிக்கோல் கட் பண்ண நானே பண்ணி விட்ருந்தேன். ட்ரிம்மருக்கு இதை போட்டு அடிச்சு விட்ருவேன்.
சரி
ஆ,
சரி, நைட்டு what dinner?
First நாட வீட்டு வீட்டுக்கு போகலாம். ஏன் சும்மா இங்கே ரோட்டில் உட்காந்து மிஸ் பண்ணுற? எந்திரி போகலாம் வீட்டுக்கு. ஆ, ஏழு எதுக்கு இப்படி உட்காந்து? எந்திரி மேல.
நான் தான் நைட்டே சீச்சி கேட்டேன்.
ஏ ஏழு நீ எந்திரி.
ஆமா,
கீர்த்தி வா போகலாம் நம்ம வீட்டுக்கு. தக்காளி எடுத்துக்கம்மா, எடுத்துக்க, நம்ம தக்காளி எடுத்துக்க போகலாம் வீட்டுக்கு.
கீர்த்தி நீ சீச்சி கேள
சும்மா பைத்திர சத்தமாக வெளுத்துருவோம் நான். எந்திரி போகலாம் வீட்டுக்கு.
செல்லு சத்தியமா எழுந்து வந்துட்டு உடச்சு கூட போட்டுருவேன். போதுமா
ஏய், இந்த புள்ள வர தக்காளியில போட்டு அழுத்திட மாட்டேங்குது. எந்திரி போகலாம்.
கீர்த்தி அப்ப வேற உயிரை வாங்குறான்.
போச்சு அந்த தக்காளி நல்லா நசுங்குது. அந்த தக்காளி எல்லாம் போச்சு. இங்க பாரு, எல்லாம் போட்டு ஆல்ரெடி சட்னி பண்ணிட்டா.
போ நீனு.
எந்திரி போலாம், எந்திரி மேல சீக்கிரம்.
நீ போறது போ, நான் வரேன்.
இங்க எதுக்கு உட்காந்துட்டு என்ன பண்றீங்க?
நான் என்னம்மா பண்றேன் உனக்கு? நான் போ
ஏழு சீக்கிரம் எந்திரி.
போ, கிளம்பு நீனு, நான் வரேன்.
இங்க வந்து டயர்ட் ஆயிடுச்சு உனக்கு. நீ என்ன பண்ணிக்க போய்த்துற, போ போய்த்துற.
உடம்பு
ம், நான் கிளம்புறேன்ட்டோம்.
கிளம்புன்ட்டு நான்.
சும்மா ரோட்ல உட்காந்துட்டு வரவங்க பொருளை வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துரு. தலையை பாரு.